நான் நினைக்கின்ற பொழுதெல்லாம் வருவாயையா வைகுண்டநாதா. தினம் கேட்கின்ற அருள் யாவும் தருவாயையா வைகுண்டநாதா. நான் நினைக்கின்ற பொழுதெல்லாம் வருவாயையா வைகுண்டநாதா. தினம் கேட்கின்ற அருள் யாவும் தருவாயையா வைகுண்டநாதா. ஏரணி மாயனி ஏகாந்த ரூபனி, ஏரணி மாயனி ஏகாந்த ரூபனி, மாசியில் வந்த மாமன்னா, இந்த மகன் பாடலெல்லாம் நீ தந்த வரமல்லவா? எந்த புகழ் வந்தாலும் எல்லாமே உனக்கல்லவா? என்ன என்ன மனதிலே ஏகாந்தம் வருகுதையா, நினைக்கின்ற பொழுதெல்லாம் வருவாயையா வைகுண்டநாதா. தினம் கேட்கின்ற அருள் யாவும் தருவாயையா வைகுண்டநாதா. அகிலத்தின் வரிகளெல்லாம் அமுத விருந்தல்லவா, சகலமும் அன்பருக்கு என்றும் மருந்தல்லவா. அகிலத்தின் வரிகளெல்லாம் அமுத விருந்தல்லவா, சகலமும் அன்பருக்கு என்றும் மருந்தல்லவா. கானங்கள் தினந்தோறும் பதி எங்குமே ஐயா ஐயா ஐயா, கானங்கள் தினந்தோறும் பதி எங்குமே தாராளமாகுதையா.
மிக சிறப்பாய்
இன்னும் கொஞ்சம். இன்னும் கொஞ்சம். இன்னும் கொஞ்சம். இன்னும் கொஞ்சம். இன்னும் கொஞ்சம். இன்னும் கொஞ்சம்.
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா
ஐயா, நாங்கள் ஐயா.
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் ஐயா.
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா.
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் ஐயா.
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் ஐயா.
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் ஐயா.
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா.
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா.
ஐயா, நாங்கள் ஐயா.
ஐயா பொறுத்து, ஐயா மாப்பு தரணும், ஐயா பொறுமை தரணும், ஐயா நல்ல புத்தி தரணும். ஐயா நாங்கள் ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு, ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு, ஒண்ணுக்கொன்னு சிறப்பாயிருக்கணும். ஐயா எங்களுக்கு அன்னமும் வஸ்திரமும் தந்து ஐயா வைத்திருக்கணும். ஐயா எங்களை யாதொரு நொம்பலம் இல்லாமல், யாதொரு சஞ்சலம் இல்லாமல் ஐயா வைத்திருக்கணும்.
ஐயா வைத்திருக்கணும்.
ஐயா ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா.
ஐயா உகம்பு இருக்கணும். ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா.
ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா. ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா. ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா.
சிவ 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 ரகரா ரகரா சிவ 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 ரகரா ரகரா. சிவ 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 ரகரா ரகரா சிவ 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 ரகரா ரகரா. சிவ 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 ரகரா ரகரா சிவ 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 ரகரா ரகரா. சிவ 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 ரகரா ரகரா சிவ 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 ரகரா ரகரா. சிவ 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 ரகரா ரகரா சிவ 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 ரகரா ரகரா. சிவ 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 ரகரா ரகரா சிவ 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 ரகரா ரகரா. சிவ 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 ரகரா ரகரா சிவ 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 ரகரா ரகரா. குரு பண்டாரத்திக்கும் சிவா முறையோ முறையோ முறையோ. குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவா முறையோ முறையோ முறையோ. குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவா முறையோ முறையோ முறையோ. குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவா முறையோ முறையோ முறையோ. சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவா முறையோ முறையோ முறையோ. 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 சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவா முறையோ முறையோ முறையோ. சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டித்திக்கும் சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும்
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா
முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா
முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ
முறையோ. ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணனுக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும்
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம்
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம்
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம்
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம்
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம்
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவா கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவா கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஹரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஹரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஹரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஹரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஹரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஹரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ரகரா ஜெயம் ஜெயம்.
ஹரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஹரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஹரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஹரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஹரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
தேசம் அகம் ஏகம் திகித்த பராபர இந்த நாராயணர் ஐயா சித்தப்படி அல்லாமல் மனிதனின் சித்தப்படி இல்லை எங்கள் ஐயாவே.
அகம் யாவும் திகித்த பராபர நாராயண ஐயா அல்லாமல் மனிதன் ஐயா.
எங்கள் ஐயாவே.
ஆதியே நாதி ஐயா நாராயணரே, சோதியே வேத சுடரே சுடரொளியே, பக்தர்க்கு நித்தா பரன் ஏற்றார்க்கு ஏற்றோனே, சித்தருக்கு சித்தா செயல் ஏற்றோர்க்கு ஏற்றோனே, மூவர்க்கநாதி முழுமணியாய் நின்றோனே, தேவருக்கும் நல்ல சிநேகமுமாய் நின்றோனே, கிட்டவரும் கிட்டாத கிருஷ்ணா உன் நற்பதத்தை கட்டவரும் மட்டான கருணாகர கடலே, உச்சி சுழியே உம்மென்ற எழுத்தோனே, அச்சி சுழியே அம்மென்ற எழுத்தோனே, அஞ்செழுத்தும் மூன்றெழுத்தும் ஆதியாய் எட்டெழுத்தும் நெஞ்செழுத்தும் எட்டெழுத்தும் நீயாகி நின்றோனே. எண்ண ஒரு பத்திரண்டு இவ்வே நடுவாக ஒன்னெழுத்தாய் நின்ற உடைய பெருமாளே, தண்டரள தூணாகி தருவை ஐந்து பேராகி மண்டலத்தில் உரலுமாய் மாயமுமாய் நின்றோனே. போக்கு வரத்து புகுந்து ரெண்டு கால் வீட்டில் நாக்கு ரெண்டு பேசி நடு நின்ற நாரணரே, அல்லாய் பகலாய் ஆணாகி பெண்ணாகி எல்லோர்க்கும் ஜீவன் ஈயுகின்ற பெம்மானே, பட்சி பறவை பல சீவ செந்து முதல் இச்சையுடன் செய் நடப்பு இயல் கணக்கு கேட்போனே. ஒரு பிறப்பில் உம்மை உட்கொள்ளா பேரானாலும் கருவினமாய் ஏழு பிறப்பிலும் கைக்கு சேர்ப்போனே. ஆறு பிறப்பில் அரிய உன்னை போற்றாமல் துருமிகப் பேசி தொழாத பேரானாலும் ஏழாம் பிறப்பில் உம்மை எள்ளளவு தான் நினைந்தால் வாழலாம் என்றவர்க்கு வைகுண்டம் ஈந்தோனே.
எல்லாம் வல்ல எங்கும் நிறைந்த ஏகப் பரம்பொருள் எங்கள் ஐயா வைகுண்டமே, நீரே அமைத்து தந்த கூரையில் நீரே இருந்து அரசாட்சி செய்து இந்த கூரையிலே வாழுகின்ற மக்களுக்கு எந்த ஒரு நோய் நொடிகளும் வராமல், எந்த ஒரு துன்பமும் வராமல் பாதுகாத்து தர வேண்டும் ஐயா. அவர்கள் செய்கின்ற தொழிலுக்கும் நல்ல மேன்மை தர வேண்டும். அந்த இங்கு இந்த கூரையிலே வாழுகின்ற மக்கள் கல்வி செல்வத்தையும் நல்லபடியாக கொடுத்து எல்லாரும் நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும் என்று, மேலும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்த அன்பர்களுடைய வாழ்விலும் எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று வாழ்ந்தோங்கி வாழ வேண்டும் என்று ஐயாவின் பொன்மொழியால் வாழ்த்துகிறோம். பாக்கியம் கொடுப்போம் நாமும் பலனுடன் வாழுவோர்க்கு நோக்கிய கருணை உண்டாம், நோவில்லாதிருந்து வாழ்வீர். வாழுவீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்சி நாளுமே மகிழ்ச்சி கூர்ந்து நலமுடன் வாழும் போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையா வண்ணம் வண்ணமாய் நீதம் மூன்றும் விடாமல் தன்னமாயிருந்து வாழும் சனங்களே பதற வேண்டாம். திண்ணமாய் தன்னந்தன்னால் சிறப்புடன் இருந்து வாழ்வீர். எண்ணம் வேறொன்றும் இல்லை, எளிமையும் இல்லை கண்டீர். ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுட நினைவும் முற்று தருமமும் நெறியும் கற்று வேணும் நீள்காலம் எல்லாம் மெல்லியருடனே வாழ்ந்து பூணுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர். பூணுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர்.
ஐயா, ஐயா.
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும். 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 ஐயா பொறுத்து, ஐயா மாப்பு தரணும், ஐயா பொறுமை தரணும், ஐயா நல்ல புத்தி தரணும். ஐயா நாங்கள் ஒண்ணு சொன்னதை ஒண்ணு கேட்டு, ஒண்ணு சொன்னதை ஒண்ணு கேட்டு, ஒண்ணுக்கொண்ணு சிறப்பாயிருக்கணும். ஐயா எங்களுக்கு அன்னமும் வஸ்திரமும் தந்து ஐயா வைத்திருக்கணும். ஐயா எங்களை யாதொரு நொம்பலம் இல்லாமல், யாதொரு சஞ்சலம் இல்லாமல் ஐயா வைத்திருக்கணும். ஐயா தரணும்.
ஐயா நாராயணா அருளே நாராயணா ஆதிமூலானவரே ஐயா நாராயணா.
ஐயா நாராயணா அருளே நாராயணா ஆதிமூலமானவரே ஐயா நாராயணா.
தர்மம் பெருகுமடா தான் தளிர்ப்பாய் என் மகனே, தட்டான் விளை ஊர்தனிலே என் பதியும் துலங்குமடா.
ஐயா நாராயணா அருளே நாராயணா ஆதிமூலமானவரே ஐயா நாராயணா.
துபரயம் பதியதுதான் துலங்கி வரும் நாளையிலே இலங்குமடா என் பதிதான் என்று சொன்னார் நாராயணர்.
ஐயா நாராயணா அருளே நாராயணா ஆதிமூலமானவரே ஐயா நாராயணா.
ஐயாவே நாரணரே அகிலம் போற்றும் வைகுண்டரே ஆதி ஞானமை பொருளே அம்பலபதியில் ஆள்பவரே.
ஐயா நாராயணா அருளே நாராயணா ஆதிமூலமானவரே ஐயா நாராயணா.
தர்மபதி வளருதையா தாங்கல்களும் வெறுகுதையா தவமுனியாய் வந்தவரே தட்சிணா பூமியிலே.
ஐயா நாராயணா அருளே நாராயணா மூலமானவரே ஐயா நாராயணா.
நாட்டுக்கலியறுக்க நாராயணர் வந்துதித்தார். நாடார் குலமதையே நலமுடனே வாழ வைத்தார்.
ஐயா நாராயணா அருளே நாராயணா ஆதிமூலமானவரே ஐயா நாராயணா.
சித்தாண்டி சிவனாண்டி சிந்தையிலே நிறைந்தாண்டி மாலாண்டி பண்டாரம் மறைப்பொருளாய் வந்தாரே.
ஐயா நாராயணா அருளே நாராயணா ஆதிமூலமானவரே ஐயா நாராயணா.
அந்த ஒரு கண்ணு அள்ளி போடுங்க. தலைக்கணும் தலைக்கணும். பத்தாது கூட போடலாம், தப்பு இல்லை. குறைஞ்சாலும் தப்பு இல்லை.
தரணி காக்கும் எங்கள் ஐயா தட்டான் வீளை பதிதனிலே தர்மயுகம் மலர்ந்திடவே கிழக்கு நோக்கி அருள் புரிந்தார்.
சொன்னாலும் பரவாயில்ல, கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல.
ஐயா நாராயணா அருளே நாராயணா ஆதிமூலமானவரே ஐயா நாராயணா.
ஐயாவின் அருள்பதிய அலங்கார மண்டபமம் அணையா விளக்கெரியும் அரச மரத்தடியில்.
ஐயா நாராயணா அருளே நாராயணா ஆதிமூலமானவரே ஐயா நாராயணா.
நாம வாங்கி நாம வாங்கி இந்த
அடங்காத நோய்கள் எல்லாம் அகிலத்திலே உள்ளதையா, அத்தனைக்கும் தீர்வுதானே உன் திருநாமம் ஐயா.
நாம வாங்கிட்டு என்ன வாரம் என்ன வாரம் இல்லை.
ஐயா நாராயணா அருளே நாராயணா ஆதிமூலமானவரே ஐயா நாராயணா.
அடுத்தது கொஞ்சம் ஆள் போட்டு சரியாக ஒரு கரண்டம் கொடுங்க, டக்கு டக்குன்னு கொடுங்க எல்லாருக்கும். நல்ல இனிப்பா இருக்கணும் இந்த கருணம், நல்ல இனிப்பா இருக்கணும்.
பண்டார கோலமிட்டு குமரி முனை சென்றடைந்தார்.
சுகர் யாருக்கா கம்மியாக இருக்குன்னு சொன்னால் அவங்களுக்கு கொடுத்துருங்க.
பகவதியைத்தான் அழைத்து அம்பலபதி வந்தடைந்தார்.
ஐயா நாராயணா அருளே நாராயணா ஆதிமூலமானவரே ஐயா நாராயணா.
போர்க்குடைக்குள் ஆட்சி செய்யும் எம்பெருமான் நாராயணர் ஒரு நொடியில் மறைந்து கொண்டார். அம்மை அவள் தவித்து நின்றார்.
ஐயா நாராயணா அருளே நாராயணா ஆதிமூலமானவரே ஐயா நாராயணா.
பெரியவங்களுக்கு கொடுங்க, வீட்டில் இருக்கிறாங்கல்ல போடுங்க.
பண்டாரத்தை காணாமல் பகவதியும் கோபம் கொண்டாள்.
மலரின் உள்ளே பொன்வண்டாய் அமர்ந்து கொண்டார்.
ஐயா நாராயணா அருளே நாராயணா ஆதிமூலமானவரே ஐயா நாராயணா.
பகவதியின் மனம் மகிழ மாலவனும் எழுந்தருளி சிவப்பொருளாய் காட்சி தந்து கன்னி அவள் மனம் கவர்ந்தார்.
ஐயா நாராயணா அருளே நாராயணா ஆதிமூலமானவரே ஐயா நாராயணா.
பகவதியின் மனம் மகிழ மாலவனும் எழுந்தருளி சிவப்பொருளாய் காட்சி தந்து கன்னி அவள் மனம் கவர்ந்தார்.
ஐயா நாராயணா அருளே நாராயணா ஆதிமூலமானவரே ஐயா நாராயணா. ஐயா நாராயணா அருளே நாராயணா ஆதிமூலமானவரே ஐயா நாராயணா.